இருக்கக்கூடிய இந்துக்களை சாக்கடை நீரை தெளிப்பதை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். யூபியுடைய அரசாங்கம் என்பது மிகவும் இந்த தேசத்தில் மோசமான நிலையில் போய்கொண்டிருக்கிறது. 2 லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு சொத்து, வக்ஃபு சொத்தை அபகரிப்பதற்கு யூபி அரசாங்கம் அதை கண்களை கொட்டி பார்த்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த வக்ஃபு சட்டத்தை கொண்டு வரும்போது 1910 டிசம்பர் 28 நாக்பூர்ல வச்சு முதல் முதலாக முஸ்லீம் லீக் மாநாட்டிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வரப்படுகிறது. அதுல வந்து அவங்க அந்த தீர்மானத்துக்கு பிறகுதான் இந்த வக்ஃபு சொத்து என்பது ஒரு நிலைக்கு வருகிறது. அது முடிஞ்சு இந்த தேச விடுதலை பற்றி 1954இலே வக்ஃபுடைய சொத்து அரசுடைமை, அரசுக்கு அதற்கென்று ஒரு தனி நபர்களை உருவாக்கப்படுகிறார்கள். அந்த 54 வரை இன்று வரை 3 முறை நாடாளுமன்றத்தில் சிறு சிறு திருத்தங்களை கொண்டு வந்தது. ஆனால் இந்த இஸ்லாமிய சொத்து என்பது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குலம் சொத்து சிவன் சொத்து குலநாசம், சிவன் சொத்து குலநாசம். இந்த வக்ஃபு சொத்து என்பதும் இறைவனுடைய சொத்து. அந்த சொத்தை எவன் அபகரிக்க நினைக்கிறானோ அவன் வம்சமே அழியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆசைப்படுறான் அடுத்தவங்களுக்கு RSS ஆசைப்படுகிறது. எப்பவுமே RSS உடைய கொள்கை எப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த வேலையும் செய்ய மாட்டான். யாரோ பத்த பிள்ளைக்கு இவன் தகப்பன் என்று சொல்லுவான். இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்டவர்களை விட்டுவிட்டு இன்றைக்கு நங்காரம் என்று சொல்கிறார்கள் என்றால் நாடு எங்கே செல்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். ஏதோ நாம் ஏதோ வக்ஃபு சட்டம் வந்துவிட்டது, CAA வந்துவிட்டது, முத்தலாக் வந்துவிட்டது, நாம் தெருவிலே இறங்கி போராடிவிட்டோம் என்பதல்ல. இந்த தேசம் மீண்டும் ஒரு விடுதலைக்காக போராடும் நிலை BJP அரசாங்கம் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒண்ணு முன்னாடி இஸ்லாமியர்களுக்குள்ள பிரச்சனை அல்ல. இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை நபிநாயகம் உருவாகி இருந்த காலத்திலே 313 நபர்களை வைத்து நடந்த யுத்தத்துக்கு பிறகு இன்றைக்கு 200 கோடி மக்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர்கள் அழிக்க முடியவில்லை, வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களை அழிப்பதுதான் அவர்களுடைய நோக்கம். முதல்ல இஸ்லாமிய கை வைப்பாங்க, கிறிஸ்டினை கை வைப்பாங்க, தலித்துகளை கை வைப்பாங்க, இன்னும் பல மதத்தினரை ஒன்றொன்றா ஒன்றொன்றா அழிக்கப்படுவதற்கு துணை நிற்கிறார்கள். ஒரே ஒரு விஷயம், நம்ம வந்து இந்த மக்கள் ஒரு 25-30 வயசு பசங்களுக்கு வந்து இதற்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் தெரியாது. ஏதோ வாட்ஸ்அப்பில் பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்க அப்படின்னு போயிடுறாங்க. பெரியார் அவர்கள் இந்த நாட்டிலே, தமிழகத்திலே அல்ல, உலகத்துக்கே அவர் ஒரு பல்கலைக்கழகம். பெரியார் இல்லை என்றால் நாம் இங்கே இப்படி ஒரு ஒற்றுமையாக இருக்காது. தென்னகம்தான் இன்னைக்கு ஒற்றுமை. தென்னகத்தில் தான் வந்து அனைவரும் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறோம். வடக்கே அப்படி இல்லை, எனக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இல்லை. இங்கே நமக்கு ஒரு பெரியார் என்பது போல வடக்கே சொல்லிக் கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. நீங்க சாபான் வழக்கு வந்துச்சு. சாபான் வழக்கு வந்து அன்னைக்கு காங்கிரசினுடைய பிரதமர் அவர்கள் அதுவும் பெருமையாக 405 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட காலத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய இரண்டே நபர், இப்ராஹிம் சுலைமான் ஷேக், பனாத்வாலா, இரண்டே நபர் தனிநபர் மசோதாவை கொண்டு வந்து 36 மணி நேரம் பாராளுமன்றத்திலே வாதாடி இறுதியாக அன்றைய பிரதமர் அவர்கள் ராஜீவ் காந்தி அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டா, 36 மணி நேரம் பேச பாராளுமன்றத்தில் ராஜீவ் பிரதமர் சொன்ன விஷயம், நீங்கள் சொன்ன இந்த சட்டம், பெண்களுக்காக சொன்ன சட்டம், இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான சட்டம், அதை நான் உடனே ரத்து செய்கிறேன் என்று அன்றைக்கு சொன்னார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதாவது எதிரி யாரு, துரோகி யாரு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது சில நேரங்களில் வந்து துரோகி இறைவன் அவ்வப்போது காமித்துக்கிட்டே இருப்பான். என் மேல பாத்துக்கடா, உன் கூடவே இருப்பான் துரோகின்னு சொல்லி. தேவகவுடா அவர்கள் வந்து மதசார்பற்ற ஜனதாதளம். நீங்க வைக்க வேண்டியது மத சார்புள்ள ஜனதாதளம் தான் வைக்கணும். தேவகவுடா அவர்களுக்கு வந்து ஒரு தடவை எனக்கு அவரை வரவேற்று கூப்பிட்டு உள்ள கொண்டு அமர வைக்கக்கூடிய ஒரு பணி எனக்கு கொடுத்தாங்க. நான் அவரை வந்து வரவேற்று உள்ள கூட்டிட்டு போய் வைக்கிறேன். அன்னைக்கு நான் ஒரு சந்தோஷப்பட்டேன். இந்த நாட்டினுடைய பிரதமரை வந்து வரவேற்று உள்ளே அமர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்று நான் சந்தோஷப்பட்டேன். இன்றைக்கு நான் வெட்கப்படுகிறேன். தேவகவுடாவுடைய செயலுக்கு நான் வெட்கப்படுகிறேன். 36 மணி நேரம் 93 வயதான தேவகவுடா பாராளுமன்றத்தை விட்டு நகராமல் இந்த சட்டத்துக்காக அமர்ந்திருந்தார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
இது மட்டுமில்ல, அதாவது ஜெயலலிதா அம்மையார் வந்து என்னுடைய தம்பி திருமணத்துக்கு டான்ஸ் ஆட வந்தாங்க ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி ஐயா மூப்பனார் அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையாரோட கூட்டணி வைக்காம தமாகன்னு உருவாக்குனாங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாக்குனாங்க. ஆனா அவருடைய புதல்வர் இன்றைக்கு அண்ணா திமுகவுடைய எம்பி பதவியை பறித்து அதை கொண்டு இன்றைக்கு இஸ்லாமியருக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார் வாசன். அடையாளம் கண்டு கொள்ளுங்கள், துரோகிகளை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் தமிழகத்திலே முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஆ ராசா அவர்கள் இதை கொண்டு.